இந்தோனேசியா பாலி நகரில் நடைபெற்ற சர்வதேச யோகா சாம்பியன்ஷிப் போட்டி கோவை பிராணா யோகா மையம் உள்பட 15 யோகா மையங்களின் போட்டியாளர்கள் தங்கம் வென்று அசத்தல். கோவை சரவணம்பட்டி, சித்தாபுதூர் ஆகிய பகுதிகளில் செயல்பட்டு வரும் கோவை பிராணா யோகா மையத்தில் பள்ளி, கல்லூரி மாணவர்கள் மற்றும் பெண்கள் என வயது வித்தியாசமின்றி பலரும் யோகா பயிற்சி பெற்று வருகின்றனர். இதுபோன்ற பயிற்சியாளர்களை தேசிய, சர்வதேச போட்டிகளில் கலந்து கொண்டு அதில் சாதனை படைக்கவும் ஊக்கமளித்து வருகின்றனர். இந்த நிலையில் கோவை பிராணா யோகா மையம் மற்றும் 15 யோகா மையங்களின் சார்பாக சர்வதேச அளவிலான யோகா சாம்பியன்ஷிப் போட்டி இந்தோனேஷியா நாட்டில் பாலி நகரில் நடைபெற்றது. இதில் கோவை பிராணா யோகா மையத்தின் நிறுவனர்கள் ஜெயலட்சுமி, மோகன்ராஜ் மற்றும் எண்ணற்ற ஆசிரியர்கள் நடுவர்களாக கலந்து கொண்டனர். India, Mauritius, Bahrain, Dubai, America, Indonesia, Muscat, Saudi Arabia உள்பட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட யோகா வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். பல்வேறு பிரிவுகளாக நடைபெற்ற இதில் கோவை பிராணா யோகா மையத்துடன் இணைந்து 15க்கும் மேற்பட்ட யோகா மையங்களின் போட்டியாளர்கள் தங்கப்பதக்கங்கள் வென்று அசத்தியுள்ளனர். இந்நிலையில் பதக்கங்கள் பெற்று கோவை திரும்பிய வெற்றியாளர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதுகுறித்து கோவை பிராணா யோகா மைய நிறுவனர்கள் ஜெயலட்சுமி, மோகன்ராஜ் ஆகியோர் கூறுகையில், தற்போது உடல் ஆரோக்கியம், மன அழுத்தத்தில் இருந்து விடுபட என பலர் எங்களது பிராணா யோகா மையத்திற்கு வருவதாகவும், ஆனால் இதுபோன்று வருபவர்கள் தேசிய, சர்வதேச போட்டிகளிலும் ஆர்வமுடன் கலந்து கொள்வதாகவும், ஆசிரியர்களாக பயிற்சி பெற்று தனித்துவமாக யோகா மையங்கள் தொடங்கி செயல்படுவதாகவும் தெரிவித்தனர். பிராணா யோகா மையத்தில் பயிற்சி பெற்று பதக்கம் வென்ற பலரும் பள்ளி, கல்லூரி மாணவர்கள் மட்டுமின்றி எல்லா வயதினரும், குறிப்பாக பெண்களும் போட்டிகளில் கலந்து கொண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். கோவை பிராணா யோகா சென்டர்லேருந்து ஜெயலட்சுமி and Mohanraj, founders of Kovai Prana Yoga Centre பேசுகிறோங்க.
நாங்கள் கடந்த மே மாதம் 13ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரை பாலி இந்தோனேஷியா போய் நம்ம யோகா சென்டர் சார்பாக ஒரு மிகச்சிறந்த ஒரு யோகா இன்டர்நேஷ்னல் காம்படிஷன் நடத்தினோம், சாம்பியன்ஷிப் காம்படிஷன். அதில் பார்த்தீங்கன்னா 32 அன்பர்கள் இங்கேருந்து ஒரு குழுவாக இணைந்து போனோம். நிறைய யோகா சென்டர் சார்பாக நிறைய பேர் வந்தாங்க. அதை தவிர அங்கே ஆன்லைன்லேயும் கண்டக்ட் பண்ணோம் பாருங்க. அதுலேயே நூற்றுக்கணக்கான மாணவ மாணவியர் பங்கேற்றாங்க. அவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நேராக வர சொல்லி அவங்களுக்கு சர்டிஃபிகேட்டும் இஷ்யூ பண்ணியிருக்கிறோம் பாருங்க. இது எங்களோட 5வது சர்வதேச யோகா சாம்பியன்ஷிப் காம்படிஷன். இதுக்கு முன்னாடி துபாய், தாய்லாந்து, மலேசியா, ஸ்ரீலங்கா இது போல 4 கண்ட்ரிஸ் போயிருந்தோம். இது 5வதா போயிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி அந்தமான், மேலும் பல இடங்கள்லையும் இது போல காம்படிஷன் நடத்தியிருக்கிறோம். ரொம்ப மகிழ்ச்சி. மாணவர்களுக்கு யோகா பத்தி அவேர்னஸ் உலகெங்கிலும் கொண்டு செல்வதற்கு வருடத்திற்கு இது போல பல இடங்களுக்கு 2 முறை கூட்டிட்டு போறோம். அடுத்து வியட்நாம் போக போறோம் நம்ம டீம். அங்கேயும் இது போல யோகா பற்றி அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக நம்ம டீம் வர போறாங்க. எல்லாம் இங்கிருந்து முடிச்ச டீச்சர்ஸ், அவங்க ட்ரெயின் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் மட்டுமே இணைந்த குழு இவ்வளவு ஒரு மாபெரும் நிகழ்வை நடத்தியிருக்கிறோம். ரொம்ப மகிழ்ச்சி. அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மே 16ஆம் தேதி அங்க நடந்த சர்வதேச யோகா சாம்பியன்ஷிப் காம்படிஷன்ல பாத்தீங்கன்னா உலகெங்கிலும் பல கண்ட்ரீஸ்ல இருந்து வந்திருந்தாங்க. ரொம்ப டஃபா தான் இருந்துச்சு அந்த காம்படிஷன் பாருங்க. எல்லாருமே different different asanas, advanced asanas, inverted asanas, சிரசாசனம், அர்த்த சிரசாசனம், சர்வாங்காசனம், கர்ப்பபிண்டாசனம், இது போல ரொம்ப காம்ப்ளிகேட்டட் ஆசனாஸ் எல்லா வயதுலயும் ட்ரை பண்ணாங்க. ஒரு குறிப்பிட்ட வயது தான் இல்லாம 40ஸ்ல இருக்கிறவங்க, 50ஸ்ல இருக்கிறவங்க, 60ஸ்ல இருக்கிறவங்க, சீனியர் சிட்டிசன் முதற்கொண்டு யோகா ப்ராக்டிஸ் பண்ணி அதை ட்ரை பண்ணியிருந்தாங்க பாருங்க. ரொம்ப வலுவான போட்டியில தான் நம்ம மாணவர்கள் பங்கேற்று நிறைய பதக்கங்களை ஜெயிச்சிருக்கிறாங்க. அதுவும் குறிப்பா நம்ம கோவை பிராணா யோகா சென்டர் சார்பாக 35 சென்டர்ஸ் இயங்கிட்டு இருக்குங்க. அதுல இருந்து 14க்கும் மேற்பட்ட சென்டர்ஸ் இந்த காம்படிஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க. ஆன்லைன் பிளஸ் டைரக்டாவும் வந்திருக்கிறாங்க. இன்னும் காம்படிஷன் வலுவாக தான் இருக்க போகுது இனி வரும் நாட்கள்ல. அதனால பயிற்சி ரொம்ப சிறப்பா கொடுக்க போறோம். அடுத்த வியட்நாம்ல நடக்க போற காம்படிஷன் இன்னும் சிறப்பா இருக்க போது. நிறைய பேர் சேர்ந்து நம்மளோட மாணவர்களின் சேர்க்கையை அதிகப்படுத்தி இன்னும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆசனாஸ் பண்ணி ப்ரெசென்ட் பண்ணுங்கிறத இது நோக்கமாக இருந்திருக்கு.